கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அநேற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக தேவன் தெரிந்து கொண்டார், தேவன் எதற்காக நம்மளை தெரிந்து கொண்டார், அவர் தெரிந்து கொண்டது நோக்கம் என்ன என்ற அடிப்படையில் நாங்கள் தியானித்து வருகிறோம். ஒன்று எபேசியர் முதலாவது அதிகாரம் நாலாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது: தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்ற இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. ஆ பிரியமானவர்களை, கிறிஸ்துவுக்குள்ள உலக தோற்றத்துக்கு முன்னமே நம்மளை தெரிந்து கொண்ட இதனுடைய நோக்கம் என்னென்றா, நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் இருக்க வேண்டும் அவருக்கு முன்பாக. அவருக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கணும்? அன்பில் பரிசுத்தம். அவர் மேல வைத்திருக்கிற அன்பில நம்ம பரிசுத்தம் உள்ளவர்களா, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடும் நாங்கள் அவரை அன்பு கூறுகிறதுல பரிசுத்தம் உள்ளவர்களும் அவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களுமாய் நம்ம இருக்க வேண்டும் என்பதற்காகவே கிறிஸ்துவுக்குள் எங்களை உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப உலக தோற்றத்துக்கு முதலே எங்களை முன்குறித்ததனுடைய மிக பெரிய நோக்கம், நாங்கள் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும், அவரோடு அவருக்கு முன்பாக அவருக்குள்ள நாம் இருக்க வேண்டும் என்ற அந்த மேன்மைக்காகத்தான். அதைத்தான் அங்கே யாக்கோபு அழகா சொல்லுகிறான் ஒரு காரியத்திலே. யாக்கோபு இரண்டாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே யாக்கோபு தெளிவாக ஒரு காரியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். என் பிரியமான சகோதரரை கேளுங்கள், தேவன் உல உலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? ஆமென். அவரிடத்துல முழு இருதயத்தோடு நம்ம அன்பு கூறுவோமா இருந்தா அவர் என்ன தருவார் எங்களுக்கு பிரியமானவர்களே? அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்கு எங்களுக்கு கிருபை பாராட்டுவார். அல்லேலூயா. ஆகவே நாம் அவருடைய ராஜ்யத்தை பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தின் புத்திரராய் இருப்பதற்காக அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அப்ப நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேணும் பிரியமானவர்களே? ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம் இவ்வாறு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்களோடு அனைவரோடும் கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்றவர்களோ பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கும்படி உங்கள் இருதயங்கள் ஸ்திரப்படுவதாக என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிற்கிறதுக்கு பிழையற்றவர்களாக நம்ம இருக்க வேண்டும், குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான காரியம். இதைத்தான் ஒரு ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்திலும் பதினாலு ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஆகையால் பிரியமானவர்களை, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். அல்லேலூயா.
ஆகவே இதுதான் இன்றைக்கு எங்களுக்கு தேவை. இன்றைக்கு நம்ம எப்படிப்பட்ட அவர் உலக தோற்றத்துக்கு முதல்ல முன்குறித்து அவருக்கு முன்பாக நாங்கள் நிற்க வேண்டும். குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும், அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், பிழையற்றவர்களாக இருக்க வேண்டும், கரையற்றவர்களாக இருக்க வேண்டும். சமாதானத்தோட அவருடைய சந்நிதியில நம்ம காணப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? அவருடைய உலக தோற்றத்தின் நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? சற்று சிந்திக்க பிரியமானவர்களே, நாம் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். கரையற்றவர்களும் பிழையற்றவர்களும் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களுமாக குற்றமற்றவர்களும் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்பட எங்களை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.